அதாவது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது. இதை மாதிரி எந்த ஒரு ஆம்பளையும் இந்த மாதிரி பொம்பளைகிட்ட மாட்டி முழிச்சதும் கிடையாது. இந்த வாழ்க்கையிலேயே இவ்வளோ ஒரு அதிர்ஷ்டசாலி, ஒரு புண்ணியவன், ஒரு பாக்கியம் பண்ணவன் அது யாருன்னா அது நான் தான். பார்த்தா சுமிக்கு மூணாந்தேதி பிறந்த நாள், அதே மாதிரி பார்த்தா சூர்யாவுக்கு நாலாந்தேதி பிறந்த நாள். அடுத்தடுத்து பிறந்த நாளில் கூட கொஞ்சம் கேப் இல்லை, கொஞ்சம் கேப் விட்டு கெடா வெட்டுங்கடானா கூட முடியாது போல். அடுத்தடுத்து உன்னை வெட்டியே தீருவோம், நீ தாண்டா அந்த யூடியூப்புக்கே பலிகடா அப்படின்னு சொல்லி எல்லாமே என் தலையில் தான் வந்து விடியுது. நேற்று சும்மா இருக்காமல் எல்லாரும் என்ன பண்ணீங்க? ஆனால் இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, ரெண்டு பேருமே, ஏன்னா இன்றைக்கி சூர்யாவோட பிறந்த நாள், சூர்யாவையும் நம்ம குற்றம் சொல்லக்கூடாது. பிறந்த நாள் அதுவுமா எதுக்குடா மாமா அவளை கழுவி கழுவி ஊத்துறேன்னு சொல்லி எல்லாம் கேட்பீங்க. ரெண்டு பேருமே அன்பானவர்கள், ரெண்டு பேருமே அசராதவர்கள், ரெண்டு பேருமே அகம்பாவம் பிடித்தவர்கள். ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுக்காது, பாசத்துலேயும் சரி அன்புலேயும் சரி. நேற்று எத்தனையோ பேர் லைவில் வந்து என்ன கேட்டீங்க, அண்ணே சுமியா இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து பர்த்டே, அவங்களுக்கு வந்து ஒரு குங்குமம் வைங்க, அண்ணே அவங்களுக்கு வந்து ஒரு முத்தம் கொடுங்க, அண்ணே அவங்களுக்கு வந்து I love you சொல்லுங்கள், அப்படிலாம் வந்து எத்தனையோ பேர் வந்து கமெண்ட் பண்ணீங்க. இதே வந்து நம்ம பசங்க இருக்காங்களே, என் மாப்பிள்ளைங்க, மாமா சூர்யா வீட்டுக்கு போனால் பார்த்து போ, இரும்புல ஜட்டியை போட்டு போ, ஏன்னா உனக்கு இருக்கிறதே இன்னும் ஒன்றே ஒன்று தான், அதையும் அவள் கலங்கடிச்சிருவா, கவனம் மாமா அப்படின்னு சொல்லி சில பேர் சில பேர் நீங்கள் வீட்டுக்கே போகாதீங்க, பேசாமல் உங்கள் அம்மா சுமி வீட்டிலேயே படுத்து தூங்கிருங்க அப்படின்னு சொல்லி சில பேர். எல்லாத்தையும் தூக்கி எங்கள் அம்மா மேலே பாரத்தை போட்டுட்டு பா பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லி நான் நேற்று நான் போயிட்டேன், சூர்யா வீட்டுக்கு நான் போயிட்டேன். போனால் அந்த எல்லாமே தெளிவாகி நார்மல் பொசிஷனுக்கு வந்துட்டா. ஏன்னா அவள் வந்து நான் என் வீட்டுக்கு போகிறேன்டாலே அவளுக்கு பிடிக்காது, அதில் லைவ் போடுறேன்னாலே அதை விட பிடிக்காது. அதுலேயும் நேற்று பிறந்த நாள் வேறு, கேக்கு வெட்டி கொண்டாட்டம் வேறு. அப்போ கேக்கு வெட்டி கொண்டாட்டம் ஒரு பக்கம் நடந்தாலும் ஏம்பாடு திண்டாட்டங்கிறது உங்களுக்கு தெரியும். அவள் போனவுடனே கேட்ட முதல் கேள்வி என்ன தெரியுமா? மற்ற நாள்லாம் வந்து நீ வீட்டுக்கு போனால் நான் வந்து உனக்கு ஃபோன் போட்டால் அந்த ஃபோனோடைய பயத்துலையும் அந்த ஒரு கலவரமும் உன்னுடைய லைவில் உன்னுடைய முகத்தில் பீதியாக தெரியும். ஆனால் நேற்று ஒரு கலவரம் இல்லை, ஒரு பீதி இல்லை, முகத்தில் ஒரு மரண பயம் இல்லை, சாதாரணமாக கேஷுவலாக உட்காந்துக்கிட்டு எவ்வளவு தைரியமாக தெனாவட்டா சுமியவும் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு நீ அந்த அம்மாவுக்கு கேக்கு ஊட்டுறதும் அந்த அம்மா உனக்கு கேக்கு ஊட்டுறதும் கூட வந்து உன்னுடைய அந்த ராதாராமன்கிற அம்மா நின்றுக்கிட்டு ஆக மொத்தத்தில் உனக்கு பயம் விட்டு போச்சு, என்னுடைய பழைய சுயரூபத்தை காட்டவா அப்படின்னு சொல்லி என்கிட்ட முதல் கேள்வி அதான் கேட்டான். நான் சொன்ன ஒரே வார்த்தை, நீ என்னை அடித்து கொண்டாலும் சரி, நீ வந்து என்னை வந்து என்னதான் காயப்படுத்தினாலும் சரி, இல்லை என்னை கெட்ட வார்த்தையால் அர்ச்சனை பண்ணாலும் சரி, நான் செய்கிறத நான் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். எனக்குன்னு என் குடும்பத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு சந்தோஷம் நான் அவங்க கூட இருக்கிறது. என் மனைவியை பற்றி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். எவ்வளவு தான் காய்கறி ஜாமான், அரிசி மூட மூடையாக அரிசி, பலசரக்கு ஜாமான், நான் நகையை திருப்பி தர்றேன், உனக்கு நான் வந்து அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் எது பண்ணினாலுமே அவங்களுக்கு அதில் சந்தோஷம் இல்லை. நான் வந்து நேரடியாக வந்து அவங்க கூட ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஒரு அரை நாளோ ஒரு நாளோ கூட இருந்து அவங்களுக்காக நான் ஸ்பெண்ட் பண்ணி என்னுடைய குழந்தைகளோடையும் என்னுடைய பேரன்களோடைய பேரனோடையும் என்னுடைய மனைவி கூடயும் நான் சேர்ந்து அந்த ஒரு இருக்கிற அந்த நிமிஷம்தான் உண்மையான மகிழ்ச்சிங்கிறத நான் நேற்று உணர்ந்தேன். அதைத்தான் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதே மாதிரி சந்தோஷத்தை நான் உனக்கும் தர்றதுக்கு தயார். ஏன்னா நீ வந்து என்னைய நம்பியே வந்திருக்க. நேற்று வந்து சுமிக்கு பிறந்த நாளுன்னா நான் இன்றைக்கி வந்து உனக்கு பிறந்த நாள். உன் பிறந்த நாளைக்கு நான் என்னென்ன செய்யணுமோ அதை நான் செய்கிறேன். உனக்கும் அதே மாதிரி கேக்கு வெட்டுறேன், உனக்கும் அதே மாதிரி ஊட்டி விட்றேன், உனக்கும் வந்து உன் பிள்ளைங்க இருக்கானுங்க, அவனுங்களை வச்சு சந்தோஷமாக கொண்டாடு. எத்தனையோ பிறந்த நாளை நீ வந்து வெளியே கொண்டாட முடியாமல் ஜெயிலுக்குள்ளே கொண்டாடி இருக்க. ஆனால் இந்த வருஷம் பிறந்த நாளை உனக்கு ஆண்டவனாக பார்த்து நம்ம எல்லாரும் கூட எங்கள் கூட கொண்டாடுறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுத்துருக்கான். அப்படிங்கும்போது நீ அதை பயன்படுத்து. அதை விட்டுட்டு சுமிக்கு போய் எனக்கு கோ கே கேக்கு ஊட்டுன, சுமிக்கு போய் நீ ஏன் கோக்கு கொடுத்த, சுமிக்கு வந்து நீ வந்து அதை பண்ண இதை பண்ண, நீங்கள் ஏன் அவ்வளோ சந்தோஷமாக அந்த கேள்வி கேட்காத. உன் சந்தோஷத்தில் நீ வந்து என்னுடைய வருமானத்துலேயும் சரி, என்னுடைய சந்தோஷத்துலேயும் சரி, என்னுடைய சுக துக்கத்துலேயும் சரி, நீ தொண்ணூறு பர்சன்டை எடுத்துக்கிற. மீதி இருக்கிற ஒரு பத்து பர்சன்ட்டை தான் சுமிக்கு நான் கொடுக்குறேன். அந்த பத்து பர்சன்ட்லேயும் மண்ணள்ளி போட்டுறாத. சந்தோஷமான வாழ்க்கை அவங்களுக்குன்னு கொடுக்கறது இந்த மாதிரி ஏதாவது விசேஷம், இந்த மாதிரி ஏதாவது பிறந்த நாள், இந்த ரம்ஜானு, பக்ரீத்து, அவங்களுடைய கல்யாண நாள், இந்த மாதிரி நாட்கள் வந்தால் தான் அவங்களுக்காக நான் வந்து செய்ய முடியுமே தவிர மற்ற நாள் பூரா என்னால் செய்ய முடியாது. உன்னையும் நான் வந்து கஷ்டப்படுத்த விரும்பலை. இதை பார்க்கும்போது உனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் என்னைய பார்க்காத. தயவுசெய்து அங்கே நடக்கிறது எதையுமே வந்து நீ மனசில் போட்டு தேக்காத. உனக்குன்னு இருக்கிற ஒரு உரிமையை நீ வந்து உனக்கு அனுபவிச்சுக்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பயங்கரமான ஆர்கியூமெண்ட்டு சண்டைகள்லாம் ஓடுச்சு. நீங்களே சொல்லுங்கள், பொதுவாக என் இடத்துலேருந்து நீங்கள் பாருங்கள், நான் வந்து இருதலைக்கொல்லி எறும்பாக தவிக்கிறேன். சரியா? இங்கிட்டும் போக முடியாமல் அங்கிட்டும் போக முடியாமல் உலகத்திலே சொல்கிறேன், என்னைய மாதிரி சந்தோஷமாக இருந்தவனும் கிடையாது, என்னைய மாதிரி இவ்வளோ த்ரில்லிங்கான வாழ்க்கை வாழ்கிறவனும் உலகத்திலே எவனும் கிடையாது. ஒவ்வொரு நிமிஷமும் என்ன நடக்குமோ நம்ம வாழ்க்கையில், என்னென்ன பிரச்சனைகள் வருமோ, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சாலும் குடும்ப பிரச்சனை வாழ்க்கை பூரா முடியாது போல். இந்த சில பேர் சொல்கிறாங்களே, ஏதோ ஒரு இந்த சீரியலு பாக்கியலட்சுமி சீரியலு அந்த மாதிரி இருக்குனே உங்கள் கதை, எங்களுக்கு வந்து நிஜமான நேரில் ஒரு சீரியலை பார்க்குற மாதிரி இருக்குது. அதில் வந்து நாங்கள் மெகா தொடராக பார்க்குறோம். உங்கள் விஷயங்கள் பூரா எங்களுக்கு நிஜ தொடர்.
உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற உண்மையான அந்த சம்பவங்களை பார்க்கும்போது அந்த பக்கம் போனால் உங்கள் குடும்பத்தோட குதூகலமாக ஒரு கேக்கு வெட்டுறது கொண்டாடுறதை பார்க்கும்போது மன மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த பக்கம் சூர்யா கிட்ட வந்து நீங்கள் சிக்கி தவிச்சுக்கிட்டு குடும்பத்தோட முழுசாக போக முடியாமல் எப்படா வந்து உங்களுக்கு ஒரு விடிவு விடிவு காலம் கிடைக்கும்னு சொல்லி தவிக்கிற தவிப்பு உங்கள் கண்ணிலேயே தெரியுது. இதையும் தாண்டி சூர்யாவுக்குன்னு சொல்லி யாருமே இல்லை. சரி அவளையும் வந்து பார்த்துக்கிறதுக்கு, ஏன்னா நான் பல தடவை அவகிட்ட சொல்லிட்டேன், அது என்னன்னே தெரியலை, பாலவிநாயகத்துக்கிட்ட போய் சேருனாலே அவளுக்கு வந்து வேப்பங்காயாக கசக்குது. இன்றைக்கி கூட நான் என்ன சொன்னேன், நேற்று அவ அவள் சொன்ன வார்த்தை, நீ வந்து சுமி கூட போய் சேர்ந்து கேக்கு வெட்டி உன் பிள்ளைகளோட எல்லாம் கொண்டாடுறியே, இதே மாதிரி ஒரு ஒரு ஃபேன் வந்து உங்களுக்காக ட்ரெஸ் எடுத்து கொடுத்து எல்லாம் பார்த்தாங்களே, இதே மாதிரி நானும் பாலாவை வர சொன்னால் அடுத்த நிமிஷம் பாலா வந்து இங்கே நின்றுவேன், பாலா கூட சேர்ந்து நானும் கேக்கு வெட்டவா, பாலாவோட சேர்ந்து கேக்கு வெட்டுனா திலீபாவுக்கும் கோகுலுக்கும் கூட ரொம்ப பிடிக்கும், நான் அந்த மாதிரி பண்ணிடவா, இதே மாதிரி நானும் ஃபேன்ஸ் எல்லாம் வர வைக்கவா, என்னால் முடியாதா? ஒரு லட்சம் பேர், அதில் சில இந்த இந்த தலக்கணமான பேச்சு தான் எனக்கு பிடிக்கல. ஒரு லட்சம் கூட சப்ஸ்கிரைபர் இல்லாத ஓம் பொண்டாட்டிக்கே உன அவளுக்கு தோடு, அவளுக்கு நெக்லஸ்ஸு, அவளுக்கு வந்து இந்த கவரிங் நகை, அதுக்கப்புறம் வந்து இன்னும் என்னென்னமோ சொன்னால் துணிமணி, ட்ரெஸ்ஸு எல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு ரசிகைகள் தங்கச்சிங்க இருக்கும்போது எனக்கு நாலரை லட்சம் பேர் இருக்காங்க. அப்போ எனக்கு வந்து எடுத்து கொடுக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டியா? இந்தா இப்போ நான் ஃபோனை போடுறேன் லைவில் அப்படின்னு சொல்லி என் முன்னால் என்கிட்ட சொல்லிட்டு தான் அந்த ஃபோன் லைவெல்லாம் வந்து ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஒவ்வொருத்தவங்களையாக பேச விட்டான். நான் என்ன சொல்கிறேன், உனக்குன்னு இருக்கிற ரசிகர்கள் உனக்குன்னு கிடைக்கிற சந்தோஷத்தை நான் தடுக்க போகிறதும் இல்லை, அதனால் அதை பார்த்து நான் வந்து பொறாமப்பட போகிறதும் கிடையாது. என்னடா அது சூர்யாவுக்கு இவ்வளோ பேர் ஃபோன் பண்ணுறாங்க, இவ்வளோ ஃபேன்ஸா அப்படின்னு சொல்லி உன்னை என்ன உன்னைய பார்த்து நான் வந்து பொறாமப்பட போகிறதில்ல. ஆனால் நீ என்ன நினைக்கிறேன்னா, சுமிக்கு இதே மாதிரி ஆதரவு கிடைக்கும்போது அவங்களும் இதே மாதிரி ஃபோனில் பேசி அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லும்போது மாத்திரம் உனக்கு ஏன் எரியுதுன்னு கேட்குறேன். இந்த தன்மை மாத்திரம் உன்கிட்ட மாறிடுச்சுன்னா நீ உண்மையிலேயே சொல்கிறேன், உன்னைய வந்து ஒரு டாப்பில் கொண்டு போய் எல்லோரும் உட்கார வச்சுருவாங்க. என்ன இருந்தாலும் சிக்கா சுமி அவங்க வந்து கணவன் மனைவி, அவங்கள வந்து தடுத்து அவங்க வாழ்க்கையை பறித்து பிடுங்கி வச்சுக்கிட்டு விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்கிறது சூர்யா. இது வந்து மாறணும் அப்படின்னு சொல்லி மக்களுடைய நினப்பு, பல பேருடைய என்னுடைய ரசிகர்கள், பல யூடியூபர் பார்க்குற என்னுடைய யூடியூப்பில் இருக்கிற அந்த கமெண்ட் பண்ணுற நண்பர்கள், மாப்பிள்ளைகளோட நினைப்பு பூராமே அதுதான். இது வேணாம், உங்கள் உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் வாழுங்க, அதுதான் சுகமான வாழ்க்கை, அதுதான் கடைசியில் நிம்மதியை தரும். அவங்கவுங்க குடும்பத்தோட குழந்தை குட்டியோடு இருந்தால் தான் எல்லாருக்கும் நல்லா இருக்குது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குன்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அதே விஷயம் எனக்கும் பசுமரத்தாணி போல் நெஞ்சில் பதிஞ்சிருச்சு. இப்போ நான் உனக்கு சொல்கிறது, நல்லபடியாக பிறந்தநாள் கொண்டாடு. நேற்று சுமி கூட கேக்கு வெட்டினேங்கிறதுக்காக இன்றைக்கி உன் கூட வந்து நான் கேக்கு வெட்ட போகிறது இல்லைன்னு சொல்லலை. உன் உன்ன உன் கூடயும் அதே அளவு சந்தோஷத்தை உனக்கும் நான் வந்து கொடுக்க தயாராக இருக்கேன். ஆனால் நீ தான் பொறாமப்பட்டுக்கிட்டு எனக்கு அதெல்லாம் கேட்கலாம் வெட்ட மாட்டேன், எனக்கு அதெல்லாம் வேணாம், இனிமேல் உன் கூட எந்த ஒரு நல்லது கெட்டதையும் அனுபவிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மூஞ்சில் அடித்த மாதிரி நேற்று நீ லைவில் சொல்கிற.
இது போக சுமியவும் தேவையில்லாமல் உசுப்பேத்தி விடுற. நீ வந்து இலவு காத்த கிளி மாதிரி காத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். உன் புருஷன் உன்கிட்ட வரமாட்டேன், உன் புருஷன் உனக்கு கிடைக்க மாட்டேன், கடைசி வரைக்கும் உனக்கு பட்டநாமம், உனக்கு பணமும் வராதுன்னு சொல்லி சும்மா கிடக்கிற சங்கை நீ ஊதுற. இது உனக்கு தேவையா? இது எதுக்கு? அவங்க பாட்டுக்கு வந்து.